தித்திக்கும்திருப்புகழ் 113. அருணகிரிநாதர். லாபம் பொலாவுரை சொலாமனத போதனர் யாவரும் இராவு பகல் அடியேனை ராகமும் வினோதமும் லோபமுடன் மோகமும் மிலானிவனும் மாபுருஷன் என ஏய சலாபம் அமல ஆகர சசிதர விதாரண சதாசிவ மயசுர சகலலோக சரசர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாசனம் நியாய பரிபால அரண் அதிசூடி நிசாசர குலாதிபதி ராவண புயாரிட நிராமய சரோருக அரண் அருள்பாலா. வில்லாசுகம்பலார் எனும் உலாச இரு ஆகவ உலாச இதாகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விராவு வயலார்புரி சிராமலை பிரான்மலை விராலிமலை மீதில் உரை பெருமாளே.